காங்கிரஸ் தேசிய தலைவர் mallikarjunkharge வருகிற மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவாரா என கேள்வி எழுந்த நிலையில் அவரது சொந்த தொகுதியில் தன் மருமகனை களமிறக்கியுள்ளார். காங்கிரஸ் தேசிய தலைவரும் இந்தியா கூட்டணியின் தலைவருமான mallikarjunkharge கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வரை நடந்த கர்நாடகா சட்டப்பேரவை தேர்தல்களில் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இதையடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஆண்டுகளில் நடந்த மக்களவை தேர்தல்களில் குல்பர்கா தொகுதியில் போட்டியிட்டார். கடந்த தேர்தலில் கார்கே தோல்வி அடைந்ததால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் நிச்சயம் போட்டியிடுவார் என குல்பர்கா தொகுதிவாசிகள் எதிர்பார்த்தனர். அவரது ஆதரவாளர்களும் ஆறு மாதங்களுக்கு முன்பே தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டனர். இந்நிலையில் அந்த தொகுதியில் கார்கேவின் மருமகன் ராதாகிருஷ்ணா தொட்டமணிக்கு காங்கிரஸ் சார்பில் சீட் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வருகிற மக்களவைத் தேர்தலில் mallikarjunkharge போட்டியிடவில்லை என்பது உறுதியாகி உள்ளது. இது குறித்து கார்கேவின் மகனும் கர்நாடக அமைச்சருமான பிரியங்க் கார்கே கூறுகையில், இது கட்சி தேசிய தலைவர் என்ற முறையில் அவர் எடுத்த முடிவு. கர்நாடகா காங்கிரசார் அவரை போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தினர். ஆனால் அவர் கட்சியின் தலைவராகவும் கூட்டணியின் தலைவராகவும் இருக்கிறேன். எனவே நாடு முழுவதும் பயணித்து தேர்தல் பணிகளை கவனிக்க வேண்டியுள்ளது என கூறினார். என் தந்தை இப்போது மாநிலங்களவை உறுப்பினராக உள்ளார். எனவே நாடாளுமன்றத்தில் அவர் குரல் தொடர்ந்து ஒலிக்கும் என்றும் கூறியுள்ளார். கர்நாடகாவின் முக்கிய தலைவரான கார்கே தேர்தல் போட்டியில் இருந்து விலகி இருப்பது காங்கிரசாரிடையே வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.